இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
விஷால் வணக்கம்.
சார், தற்பொழுதைய சூழலை நம்ம பார்த்தோம்னா கூட்டணி தொடர்பாக நிறைய சர்ச்சைகள் அப்படின்றது போயிட்டு இருக்கு சார். இது தேர்தல் நேரத்துல வரக்கூடிய ஒரு சர்ச்சை தானா, இல்ல 2026 அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பெஞ்ச் மார்க்கை கூட்டணி தொடர்பா கிரியேட் பண்ணப்படுதா? ஏன்னா காங்கிரஸ் திமுக அலையன்ஸ் வந்து சமீப நாட்களுக்கு முன்னாடி தான் காங்கிரசினுடைய தேசிய தலைமையை கூட்டணி குறித்து நீங்க பேசக்கூடாது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனா திமுகவினுடைய எம்எல்ஏ தளபதி அவர்கள் வந்து காங்கிரஸுக்கு வந்து பூத் கமிட்டி போடவே ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாரு. அதற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. சோ இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது சார், உங்களுடைய அனுபவத்துல சொல்லுங்க.
சரியா சொன்னீங்க பிரதர். அதாவது உண்மையிலே இது பெஞ்ச் மார்க் எலெக்ஷன் தான். ஏன் அப்படின்னா எஸ்ஐஆருக்கு பிறகு பூத் கமிட்டி அமைத்தல் 75,000 பூத். இப்போ 1 கோடி வாக்காளர்கள் கம்மி. அதாவது வாக்காளர்கள் எண்ணிக்கைக்கேற்ப பூத்து வந்து கூடும், அதான இயற்கை. இங்க வாக்காளர்கள் 1 கோடி பேர் குறைஞ்சிருக்காங்க, பூத்து வந்து 10,000 பூத்து கூடியிருக்கு. அப்படின்னா ஒரு பூத்து கமிட்டி ஆவரேஜா அது ஒர்க் பண்ணணும்னா 20 பேர் வேணுங்க. அவர் 6 பேர் 5 பேர்னு சொன்னாலும் அதில் பலர் இல்லாமல் போவாங்க, வேற காரணங்களுக்காக வெளியூர் போவாங்க, பல பிரச்சனை வரும். ஸோ எப்போவுமே சேஃபர் சைடு 20 வச்சுருப்பாங்க. அப்போ 75,000 இன்று 20, இப்போ எத்தனை லட்சம் பேர் வேணும்னு யோசிச்சு பாருங்க. அத்தனை லட்சம் பேர் கொடுக்குற நிலைமையிலேயே காங்கிரஸ் கட்சி இருக்கு. சும்மா இவங்க கிளைம் சூப்பர் கிளைமா இருக்கு, ஆனால் யதார்த்தம் அப்படி இல்லை. திமுக ஒரு கட்சிங்க, அண்ணா திமுக ஒரு கட்சி, இந்த ரெண்டு கட்சிக்கு தான் அவ்வளோ பெரிய கெப்பாசிட்டி இருக்கு. மற்றவங்களுக்கு இல்லை, ப்ராக்டிக்கலாக இல்லை. சொல்லலாம் 234 தொகுதியிலும் எங்களுக்கு செல்வாக்கு இருக்கு, அதெல்லாம் சொல்லிட்டே போகலாமே தவிர ப்ராக்டிக்கல் யதார்த்தம் இது இல்லை. அப்படின்னா இது மதர் ஆஃப் ஆல் எலெக்ஷன்ஸ். என்னோட புள்ளி ஓர கணக்கே புதுசாக தான் போடணும். என்ன காரணம்னா பழைய 67ல இருந்து வர்ற புள்ளி விவரங்கள் இல்லை தேர்தலோட போக்குகள், நீங்க சொல்ற கூட்டணியோட போக்குகள் எல்லாமே 2026 மாறுது இல்லை. சிம்பிள் ரீசன் எஸ்ஐஆர் தாங்க. அப்போ என்ன தேவை இப்போ எல்லா கட்சிகளுக்கும், குறிப்பாக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு அடக்கம் தேவை. அது இப்போ இல்லைன்னு ஆயிடுச்சு. கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டே வந்து குத்து வெட்டு பண்ணுறது, கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டே கமெண்ட் அடிக்கிறது. இப்போ தளபதி ஏங்க அப்படி சொல்றாரு? தளபதியோட தொகுதி எந்த தொகுதியோ அந்த தொகுதியை நாங்கள் கேட்டு பெறுவோம் அப்படின்னு மாணிக்கம் தாகூர் சொல்றாரு, ட்வீட் போடுறாரு.
சரி, அது அவரோட உரிமை கிடையாதுங்களே. அது வந்து டெல்லியும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்க திமுக மேலிடமும் கலந்து பேசி, நீங்கள் 30 நம்பர் கேட்பீங்க, 25 நம்பர் கேட்பீங்க, உங்களுக்கு 25 கூட கொடுப்பாங்க, இல்லை 30 கூட கொடுப்பாங்க. ஆனால் என்னென்ன தொகுதிகள் அந்த அடையாளம் காணுதல் அது பெரிய பணி. தேர்தல் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து அதுக்கு பிறகுதான் அதுவே பூர்த்தி ஆகும். அப்போ இப்பவுமே நாங்கள் வந்து மதுரையில் குறிப்பிட்ட தொகுதியை நாங்கள் கேட்டு பெறுவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ தொகுதியில் சிட்டிங் எம்எல்ஏ ஒருத்தர் இருப்பார்ல, இப்போ காங்கிரஸ் கட்சி தொகுதி கன்னியாகுமரி தொகுதியில் ஏதோ ஒன்று, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர், அந்த தொகுதியை நாங்கள் கேட்டு பெறுவோம் அப்படின்னு திமுக சொல்லுமா? அப்போ இதில் அடக்கம் தேவை. அது இல்லைன்னு ஆகிப்போச்சு. அப்போ நோக்கம் இருக்கு. அப்போ நோக்கம் என்ன? வேண்டாங்க, திமுக கூட்டணி வேண்டாம், நம்ம வந்து தவெக கூட்டணிக்கு போவோம், புதிய கூட்டணி அமைப்போம், 10 வருஷம் வேலை பார்ப்போம், காங்கிரஸ் கட்சியே தன் பலத்தில் ஜெயிக்கிற நிலைமைக்கு கொண்டு வருவோம். வெரி குட், கொண்டு வாங்க. அந்த ஒரு முடிவு வந்துடும். அப்புறம் கடைசியில் நீங்கள் தலைவர்கள் கைகுலுக்கி எல்லாம் கூட்டணியெல்லாம் அமைத்தாலும் கீழே இருக்கவங்க வேலை பார்க்க மாட்டாங்க. அதை அமைக்கிற நோக்கமே போயிடும், அவுட் ஆயிரும். அப்போ இது புரிந்து கொள்ளாமல் மேலும் மேலும் பிரச்சனைகளை வந்து பெருக்கி கொண்டே போறாங்க ரெண்டு தரப்புமே. காங்கிரஸ் அதிகம், திமுக இந்த மாதிரி ரொம்ப நம்மளே குறி வச்சு தாக்கும்போது வேற வழி இல்லாம தளபதி மாதிரியானவர்கள் வந்து பதில் கொடுக்குறாங்க. அதை கூட அவர் தவிர்க்கலாங்கிறதா என் கருத்து. ஆக மொத்தத்துல திமுக காங்கிரஸ் கூட்டணி ஏதோ ஒரு வகையான குழப்பத்துல சிக்கி இருக்கு.
ஆனா சார், இப்போ இந்த குழப்பம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க சார். இதே 96ல நம்ம பார்த்தோம்னா காங்கிரஸ் மற்றும் அதிமுக இவங்க கூட்டணி அமைச்சப்ப அது பெரிய அளவுக்கு ஜெல் ஆகல. சோ அதை நோக்கியும் போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அதாவது 96ஓட நிலவரம் என்னன்னா, 91 திமுக, மன்னிக்கணும், அதிமுக காங்கிரஸ் கூட்டணி பெரிய வெற்றி. ஏன்னா ராஜீவ்காந்தி கொலை, அதுக்கு பிறகு பெரிய வெற்றி. அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல ஒரு 6 மாசத்துக்குள்ள இந்த வெற்றி ஜெயலலிதாவா ஒன்றும் பெறல, ராஜீவ் ரத்தத்தால் பெற்ற வெற்றி அப்படின்னு காங்கிரஸ் பேசுச்சு. அப்போ ஜெயலலிதா கடுப்பாயிட்டாங்க, ராஜீவ் ரத்தத்தால் பெற்ற வெற்றி இல்லை. அது மதுரை கான்ஃபரன்ஸ் 92ல அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவங்க சென்னாரெட்டியை கவர்னராக கொண்டு வந்து போட்டாங்க. நாங்கெல்லாம் கவர்னர் மாளிகையில் இருக்கிறோம். அப்போ சென்னாரெட்டி ஆன்டி ஜெயலலிதா ஸ்டாண்ட் எடுத்தாரு. முதல் புள்ளி எங்கே வந்துச்சு? எங்கள் RSS bomb பிளாஸ்ட்டுங்க, ஸ்பெட்டாங் ரோட்ல, எங்கள் ஆஃபீஸ்க்கு ரொம்ப பக்கம். பாம் வெடிச்சிருச்சுன்னு சொன்ன உடனே முதல்ல ஓடி போய் நாங்கள் போகிறோம், நிருபர்களோட போகும்போது சென்னாரெட்டி வந்துட்டார், கவர்னர் வந்துட்டார். சிஎம் வந்து எங்கேயோ வெளியில போயிருந்தாங்க, அவங்க வரல. கவர்னர் ஆல் இண்டியா பொலிட்டீஷியன், அவர் உடனே வந்துட்டார். RSS bomb blast 2 பேர் இறந்து போயிட்டாங்க, 3 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு உடனே அவர் ரஷ் பண்ணிட்டாரு. சிஎம் அதை விரும்பலை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் நான் இருக்கிறேன். இவங்க கவர்னர் வந்து போலீஸுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வேற கொடுத்தாரு. ஸோ அந்த இடத்துல முதல் முட்டல் ஆரம்பிச்சது. அப்புறம் காவிரி வாட்டர் இஷ்யூவில் ஜெயலலிதா மெரினால உண்ணாவிரதம், அதை கவர்னர் விரும்பலை.
அப்புறம் கவர்னர் காரையே வந்து அதிமுக முற்றுகையிட்டது. அப்புறம் AIADMK MLA, Thoothukudi MLA VPR Ramesh governor மாளிகைக்கு ஊர்வலம் போய் கேட்டை பிடிச்சிட்டு அவரை உலுக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணாரு. கவர்னர் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வண்டி ஏறும்போது திமுக எம்எல்ஏக்கள், மந்திரிகள் இவங்க வந்து அவரை முற்றுகையிட்டு கோஷம் போட்டாங்க. இப்படி தொடர்ந்து சம்பவங்கள். சட்டமன்றத்தில் கவர்னரை கண்டிச்சு தீர்மானம், பிரதமரை கண்டிச்சு தீர்மானம், இவ்வளவு முட்டல் மோதலோடு இருக்கும்போது நரசிம்மராவ் பேரன் கல்யாணம், அதிமுகல இருந்து போறாங்க, ஜெயலலிதாவும் போறாங்க. அப்படியே வந்து அதிமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கிறதா நல்லதுங்கிற மாதிரி ஒரு உணர்வை கொண்டு வந்து தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து முட்டல் மோதலோடு இருந்த கட்சிக்காரெல்லாம் பிளவு விட்டா ரஜினிகாந்த் வந்து இப்ப விஜய் என்ன பண்றாரோ அதை ரஜினிகாந்த் அப்ப பண்ணாருங்க. பாஷா பட விழா, வெடிகுண்டு கலாச்சாரம் பெருகி விட்டதுனாரு, மணிரத்னம் வீட்டுல வெடிகுண்டு வீச்சு. அதுக்கு பிறகு ரஜினி ரசிகர் மன்றம் மாபெரும் ஊர்வலம் திருச்சியில, அடைக்கலராஜ் எம்பி, காங்கிரஸ் எம்பி ஏற்பாடு, எஸ்ஆர் பாலசுப்ரமணியம் காங்கிரஸ் எதிர்கட்சி தலைவர், ரஜினி தலைமையில காங்கிரஸ் வந்து புதிய அரசு அமைக்கும்னு சொன்னாரு. ரஜினிக்கு வந்து 2 நாள் வந்து தூர்தர்ஷன்ல அவருக்கு தனி பேட்டிங்க. தூர்தர்ஷன்ல பேட்டியெல்லாம் அப்போ கனவுல கூட நீங்க நினைக்க முடியாது. இவ்வளவுக்கும் பிறகு வந்து காங்கிரஸ் அதிமுக கூட்டணி அப்படின்னு வரும்போது ஜெல்லே ஆவல. காரணம், தொண்டர்களை பிரிஞ்சுட்டாங்க. காங்கிரஸ் கட்சி பிளவுபட்டுருச்சு. அதுல பிளவுபட்டதுல தமாக வந்துச்சு. இப்பவும் வந்து இந்த முட்டல் மோதல் இப்படியே தொடர்ந்தா தொண்டர்கள் ஜெல்லாக மாட்டாங்க. காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கும் அது தெரியும். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி பிளவுபடுறதுங்கிறது ஒன்றும் புதுசெல்லாம் ஒன்றும் கிடையாது. காங்கிரஸ் கட்சி பிளவுபடும், சரி, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பவும் காங்கிரஸ் கட்சி பிளவுபடும். இப்போ திருச்சி வேலுச்சாமி அண்ணன் அவர் ரொம்ப ஆன்டி ஸ்டாண்ட் எடுத்து போயிட்டாரு. மாணிக்கம் தாகூர் ஆன்டி ஸ்டாண்ட் எடுத்து போயிட்டாரு. அப்போ அதிமுக காங்கிரஸ் கூட்டணி 96ல என்ன நிலைமையோ அதே நிலைமையை நோக்கி திமுக காங்கிரஸ் கூட்டணி 2026ல போகுது. நாளைக்கு கூட்டணியே அனௌன்ஸ் ஆகி தொகுதி பங்கீடு வரும்போது என்ன ஆகும்? இவங்க சில தொகுதிகளை கேட்பாங்க, அதை வந்து திமுக விட்டு கொடுக்க முடியாது. சிட்டிங் எம்எல்ஏ தொகுதியா இருக்கும். கேட்ட தொகுதியே கிடைக்கல, இந்த தொகுதியை வாங்கி என்ன பிரயோஜனம்னு கொஞ்சம் பேர் போர்க்கொடி தூக்குவாங்க. ஆக எப்படி பார்த்தாலும் காங்கிரஸ் கட்சிக்கு டேமேஜ் வரும், திமுகவுக்கு டேமேஜ் வராது. என்னன்னா அவங்க ஆளுங்கட்சி.
ஆனா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் வந்து ஒவ்வொரு அமைச்சர்களுக்குமே நீங்க வந்து கண்டிப்பா ஜெயிச்சாகணும், இல்ல உங்க பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
கண்டிப்பா. அது போக சிட்டிங் எம்எல்ஏ இருக்கான்ல. சரி, திமுகவுக்கு சிட்டிங் எம்எல்ஏக்கள் இருக்காங்க, காங்கிரஸுக்கும் இருக்காங்க. காங்கிரஸ் கட்சி 18 எம்எல்ஏ, 18 எம்எல்ஏ தொகுதியை வந்து திமுக கேட்டாலும் சிக்கல் வரும். திமுகவோட 100 சொச்சம் எம்எல்ஏக்கள்ல காங்கிரஸ் கட்சி கேட்டாலும் சிக்கல் வரும். அப்போ இதை எப்போ வந்து இதுக்கான முற்றுப்புள்ளி வைத்திருக்கணும்னா, முதல் முதல்ல காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு கேட்கும் போதே ராகுல் காந்தி முற்றுப்புள்ளி வச்சிருக்கணும். வைக்கல. காங்கிரஸ் நண்பர்கள்ட்ட கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க நாங்க மேலிடத்தை கேட்டுதாங்க இதெல்லாம் சொல்றோம். அப்போ கிரீஷ் சோடங்கர் யாரு? அவர் மேலிட பிரதிநிதி தானே.
நாங்களாவா தன்னிச்சையா சொல்றோம்? எல்லாமே மேலிடத்துக்கு தெரிஞ்சுதான் நாங்க எங்க கருத்தை சொல்றோம்.
இல்ல, அது உண்மைதானே சார்? ராகுல் காந்திக்கும் அந்த எண்ணம் இருக்கு இல்லையா? கூட்டணி ஆட்சியை நோக்கி போகணும்ன்றதுல எண்ணம் இருக்குல்ல?
ரைட்டு. தயாரா இருக்கணும் இல்லைங்க. தேர்தலுக்கு பிறகு கூட்டணி வேற வழி இல்லைங்க.
யார் சார்?
யாருமே இப்போ தேர்தலுக்கு பிறகு ரிசல்ட் வந்துருச்சு, யாருக்கும் மெஜாரிட்டி இல்லை, கூட்டணி ஆட்சி வருமா வராதா?
மேபி 2006 மாதிரி.
2006னா வந்து அப்ப நிலைமை வேற. என்னன்னா மத்தியில கட்சி வந்து 2004 UPA 1. அப்ப காங்கிரஸுக்கு திமுக தயவு தேவை இருந்துச்சு ஆட்சியில இருக்கணும்னா. அப்ப இங்க திமுக ஸ்ட்ரிக்டா சொல்ல முடிஞ்சது, பாண்டிச்சேரியில நீங்க ஆட்சியை வச்சுக்கோங்க, நாங்க இங்க ஆட்சியை வச்சுக்கிறோம்னு சொல்ல முடிஞ்சது. இப்ப வந்து மத்தியில காங்கிரஸ் ஆட்சியில இல்லையே, காங்கிரஸ்க்கு என்ன பலம்? எப்படி நீங்க நெகோசியேட் பண்ணுவீங்க? சரி, பிஜேபி எப்படிங்க அதிமுக நெகோசியேட் பண்ணுது? மத்தியில இருக்கிற ஆட்சி தானே காரணம். அது வேற இல்ல, டெல்லி பவருங்க, சாதா பவர் கிடையாதுங்களே. காங்கிரஸ்க்கு அந்த வாய்ப்பு இல்லை. காங்கிரஸ்க்கான வாய்ப்பு என்ன அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுல நேரு ஃபேமிலிக்கு, ராகுல் காந்திக்கு இருக்கிற ஒரு அனுதாபம், ஒரு ஓட்டு வங்கி. அது எவ்வளவு இருக்கும்? தளபதி 3000 இருக்குங்கன்றாரு, தொகுதிக்கு 3000.
ரொம்ப அண்டர் எஸ்டிமேட்டா இருக்கு சார்.
எனக்கு ஒரு 5000 இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க.
இதுவும் அண்டர் எஸ்டிமேட்டா இருக்கு சார்.
6000, 5000 அண்டர் எஸ்டிமேட்டா? சரி, 8000 வைங்க. 8000 ஓகேயா? இல்ல கேட்கிறேன், உங்ககிட்ட தான் கேட்கிறேன். 8000 ஓகேயா?
இல்ல சார், கிட்டத்தட்ட ஒரு 15% சிறுபான்மையினர் ஓட்டுன்றது அப்படியே பஞ்சா திமுகவுக்கு டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்குறாங்க.
சிறுபான்மையினர் ஓட்டு பிஜேபி எதிர்ப்பு ஓட்டா, காங்கிரஸ் ஆதரவு ஓட்டா?
ரெண்டுமே நம்ம கிளைம் பண்ணிக்கலாம் சார்.
பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு அதிகங்க. சரி, கிறிஸ்தவ ஓட்டு வங்கி, இஸ்லாமிய ஓட்டு வங்கி, சிறுபான்மை மொழி சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி, இந்த மூணா தாங்க நீங்க அதை பிரிக்கணும். கிறிஸ்தவ ஓட்டு வங்கி விஜய் வந்தோன்னே விஜய்கிட்ட போயிடும், எனக்கு அதுல நம்பிக்கை கிடையாது. ஏன்னா கிறிஸ்தவ ஓட்டு வங்கி எங்கெல்லாம் டிசைடிங் ஃபேக்டரா இருக்கோ அங்கெல்லாம் வந்து சர்ச்சஸ் வந்து கண்ட்ரோல். நான் வந்து டைவர்ஷன் ஸ்கூல்ல படிச்சு வந்தாங்க, அப்புறம் சென்ட் சேவியர்ஸ் காலேஜ் PUC, situation தெரியும். அப்போ திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி பார்டர், பழைய திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் நான் சொல்றேன். இப்போ நீங்க விஓசி சேர்த்துங்க, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் சேர்த்துங்க. இந்த பார்டர் ஏரியாக்களில் சர்ச்சு கண்ட்ரோல். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல கிறிஸ்டின் ஓட்டு வங்கி இருக்கு, அதாவது டிசைடிங் ஃபேக்டர். ஆனா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல திமுக இல்லையே, அதிமுகவும் இல்லை. கலைஞரே என்ன தெரியுமா சொல்வாரு? திமுகவின் எல்லை நெல்லை தான், குமரி என்றுமே நமக்கு தொல்லைம்பாரு. இதான் உண்மை. அப்ப 6 தொகுதி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. சுத்தி திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல வந்து இன்னொரு 6 தொகுதி, 12 தொகுதியில கிறிஸ்டின் ஓட்டு வங்கி இருக்கு, 15 தொகுதியில இருக்குன்னா அதுல பெரும்பாலும் வந்து காங்கிரஸ் தான் நிற்கும்.
திமுகவுக்கு அதுல பெரிய வாய்ப்பு எப்பவுமே கிடையாது. அப்போ காங்கிரஸ் கட்சிக்கு விட்டு கொடுக்கக்கூடிய தொகுதிகள் கன்னியாகுமரியில் நிறைய தொகுதி விட்டு கொடுத்துருவோம், 6க்கு 5 போயிருன்னு வைங்க. அப்போ திருப்பியும் வந்து பழைய நிலைமைக்கு தானே போகுது. காங்கிரஸ் கட்சி கன்னியாகுமரி பார்டரை தாண்டி தமிழ்நாட்டோட பிற தொகுதிகளில் எவ்வளோ ஓட்டு வச்சிருப்பாங்க? தொகுதிக்கு, சட்டமன்ற தொகுதிக்கு 5000 தாங்க வச்சிருப்பாங்க. ஆவரேஜ் பார்க்காதீங்க, இந்த அவங்களோட ஸ்ட்ராங் ஏரியாவை தவிர்த்து பாருங்க.
ஆனா சார் ஒரு கேள்வி சார், என்னன்னா காங்கிரஸையும் இப்படி நினைக்க கூடாது, காங்கிரஸுக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை, ஆனா திமுகவுக்கு ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
அந்த இடத்துல தப்பு எப்படின்னாங்க, காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில இல்லைன்னு வச்சுக்கோங்க, அஸ்யூமிங் திமுக கூட்டணியில எவ்வளவு இடம் வந்து நமக்கு ஃப்ரீ ஆகும்? 25 தொகுதி.
25 தொகுதி.
இப்போ அவங்க கூட கேட்காங்க. ஸோ ஒரு 28 இல்லைன்னா 30ன்னு கூட நீங்க கணக்கில் எடுத்துக்கிடலாம். அப்போ இந்த 5000 ஓட்டை ஈடு கட்டுறதுக்கு 30 தொகுதியை வேற புதிய கட்சிகள் எத்தனை கட்சிகளுக்கு பிரிச்சு கொடுக்கலாம்? அப்ப திமுக இழக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஈடு கட்டிடுவாங்க. அந்த இடத்த தப்பு பண்றாங்க. சரி, ஆளுங்கட்சி எப்போ இருக்கோ அப்போ தேர்தல் எப்படி டிசைட் ஆகும்னா, ஆளுங்கட்சி பரவாயில்லைங்க நல்லா ஆட்சி பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு ஓட்டு போடலாம் ஒரு மனப்பான்மை. ஐயோ மோசமான ஆட்சிங்க, இந்த மாதிரி ஆட்சி நான் பார்த்ததே கிடையாது, எங்கள் ஊரில் கோவிந்தசாமின்னு ஒருத்தர் இருக்காங்க, பெரிய ரப்சர் பிடிச்ச பேர் வழி, உள்ளூர் கிராமத்தில் இருக்கிற கோவிந்தசாமி மாடி வீடு கட்டியிருப்பான். இவன் மாடி வீடு கட்டிட்டாயா, இது வரைக்கும் குடிசை வீட்டில் தான் இருந்தான், எப்படி கட்டினா திமுக காரன் கட்டிட்டான். இது ஒரு ரகம். All politics is local. லோக்கலாக தான் நம்ம டிசைட் பண்றோம். சிட்டியில் தெரியாதுங்க, ஊர்கள்ல நல்லாவே தெரியும். அப்போ ஆட்சிக்கு எதிர்ப்பு ஓட்டு என்பது எவ்வளவு சதவீதம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? குறைஞ்சபட்சம் 60% இருக்கும். 10 பேர்கிட்ட கேட்டீங்கன்னா 6 பேர் ஆட்சி சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் நம்ம ஜனநாயகம். ஆனா அந்த 6 பேரை வச்சு வெற்றி தோல்வி இல்லை. ஏன்னா 10க்கு 4 பேர் வந்து சாலிடா போட்டுருவான், இந்த 6 பேர் பிரிஞ்சு பிரிஞ்சு போடுவான். அப்போ எதிர்ப்பு ஓட்டு பிளவுபடும் போது ஆளுங்கட்சி ஜெயிக்குது. இதுதான் கணக்கு, சிம்பிளான கணக்கு தான்.
ஆனா சார் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எப்பவுமே வந்து 6%ன்றதுதான் அந்த கூட்டணிக்கான வித்தியாசமா இருக்கு இல்லையா?
50%
அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது சார்?
அது இப்பவும் அப்படிதான் இருக்கும். 5ல இருந்து 6%.
அப்ப காங்கிரஸ் வெளில போனா அது பாதிப்பு வராதா? அந்த பாதிப்பு
காங்கிரஸ் வெளியில போனா திருப்பி வெளியில இருக்கிற கட்சி உள்ள வந்துரும்ல. இப்ப பாமக ராமதாஸ் தலைமையிலான பாமக இருக்கு, தேமுதிக இருக்கு. தேமுதிக உள்ள கொண்டு வந்தா ஒரு 1%, 0.75% இருந்து 1% ஓட்டு கிடைக்கும். இதே மாதிரி த்ரூ தமிழ்நாடு இருக்கு ஓட்டு. அதாவது காங்கிரஸ் கட்சிக்கு 5000 ஓட்டுனா தேமுதிகவுக்கு 2000 ஓட்டு இருக்கும்.
பழைய கணக்கு வச்சு தான் நான் சொல்றேன். எஸ்ஐஆருக்கு பிறகான கணக்கை வேற நம்ம மாற்றணுங்க, அதை தவிர்த்துட்டு நம்ம பேசுவோம். அப்போ காங்கிரஸ்ல 5000 ஓட்டு லாஸ் ஆயிடுச்சுங்க. தேமுதிகவை சேர்த்தா 2000 ஓட்டு. ஸோ இப்போ 3000 ஓட்டு தான் நமக்கு லாஸு. இந்த 3000 ஓட்டு லாஸை ஈடுகட்டுறதுக்கு மற்ற கட்சிகளை உள்ளே கொண்டு வரலாம், ஈடுகட்டிடுவாங்க. அது போக இந்தியா கூட்டணியோட லாஸு, ராகுல் காந்திக்கு வந்து டெல்லி லாஸு, ஃபேஸ் லாஸு, திமுகவுக்கு பிஜேபியோட கோபம் குறையும். எங்க எதை வச்சுக்க பிஜேபி இவ்வளோ கோவப்படுது? காங்கிரஸ் இருக்கிறதுனால தானே. இப்போ அவங்க நியூட்ரல் ஆயிடுவாங்க. சரி, தாவேக்காவுக்கு போயாச்சு காங்கிரஸ். இப்போ ஒரு காலையில் ஒரு கணக்கு ஓடுது, தவெக கூட்டணி வலுப்பெறுகிறது. எப்படி வலுப்பெறுகிறது? தவெக, சீமான், டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான பாமக, காங்கிரஸ், இந்த நாலும் சேர்ந்தால் இவ்வளோ பெரிய வலு வருது. கணக்கு தினமலர்லாம் போடுறாங்க இதை. இவ்வளோ பெரிய வலு வருகிறது. திமுகவுக்கு எதிரான வாக்கு வங்கி 4 முனை போட்டியா மாறுறதுக்கு பதிலாக 3 முனை போட்டியா மாறினா திமுகவுக்கு கஷ்டம். 3 முனை போட்டியா மாறினா கஷ்டம், உண்மைதான். ஆனா 3 முனை போட்டியா மாத்தினா 4 முனையா மாத்தி விட்டுருவாங்க. என்னன்னா இன்னும் அதிருப்தியாளர்கள் பிரிஞ்சிருவாங்க. அதுல நீங்க 4 முனை போட்டி வந்தா 5 முனை ஆயிருங்க. என்ன காரணம்னா 4 முனையிலையும் இடம் கிடைக்காதவன் 5வது முனைக்கு வருவான். அவன் ஒன்றும் அரசியல் கடையை சாத்திட்டு போக மாட்டான். எப்படி பார்த்தாலும் வெந்தவன் நொந்தவன், சீட்டு கிடைக்காதவன், இவன் எல்லாம் சேர்ந்து ஒரு அணிக்கு போகத்தான் செய்வான். அவன் 1.5% வாங்குவான். பெரிய ஓட்டு கிடையாதுங்க.
ஆனா சார் காங்கிரஸ் எந்த மனநிலையில அந்த ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
என்ன யார் சொல்றான்னு யோசிச்சு பாருங்க. எல்லாருமே எம்பிஸ் சொல்றவங்க எல்லாம். ஜோதிமணி எம்பி, மாணிக்கம் தாகூர் எம்பி. அவங்களோட கவலை 2029 தான். இப்போ எந்த கவலையும் அவங்களுக்கு கிடையாது. யாரு குரலே எழுப்பாம இருக்காங்க? காங்கிரஸ் கட்சியோட சிட்டிங் எம்எல்ஏக்கள். ஏன்னா அவங்களுக்கு தான் கவலை இருக்கு. செல்வ பெருந்தகை அவர் காங்கிரஸ் கட்சியோட தலைவர். அதனால அவர் சில விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் நெருக்கமா இருக்காரு. அதே நேரத்தில் சொந்த கட்சிக்காரங்களோட அந்த தலைமை குணத்தையும் அவரால், அந்த போர்க்குணத்தையும் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனா காங்கிரஸ் கட்சியில் ஒப்பீனியன் சொல்ல வேண்டியவங்க யாரு? ப. சிதம்பரம், பீட்டர் அல்போன்ஸ், மூத்த தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, கோபண்ணா, இவங்கெல்லாம் சொல்றாங்களா இந்த ஒப்பீனியன்ல ஏதாவது? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கடைசி நேரத்தில் குழம்பிரும், தலைமை வந்து வேற முடிவு எடுக்கும். இப்போ ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் இங்க டூர் வந்தாலே போதுங்க, ஓட்டை அள்ளிடலாம். ஒரு நண்பர்கள் சொல்றாங்க, காங்கிரஸ் கட்சி நண்பர்கள் தான். நான் வந்து ராஜீவ் மெமோரியல் அவார்டு 2 வருஷம் வாங்கினேங்க, 1993 94. ரொம்ப எனக்கு காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர்கள், பழைய ஆலப்பாடி ராமமூர்த்தி எல்லாருமே நெருக்கம். இவங்க கணக்கு இதுதான். சோனியா காந்தி வந்தா, சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் மன்னிக்கணும், ராஜீவ் காந்தியும் வந்தா ஓட்டை அள்ளிடலாம். இது எப்போ? 89.
மூப்பனாரை முதல்வராக்குவோம், ரைட்டு. மூப்பனாரை முதல்வராக்குவோம்னு சொல்லும்போது அப்போ முதல்வர் வேட்பாளர் கலைஞர் 1, அதிமுகவில் ஜெயலலிதா 2, ஜானகி 3, அப்புறம் 4வது அணியில் காங்கிரஸ், மூப்பனாரை முதல்வராக்குவோம். இப்போ முதல்வராக்குவோம் திமுகவில் ஸ்டாலின். சரி, என்டிஏ கூட்டணியில் அவர் சரியாக சொல்லலை, நான் எடப்பாடி பழனிசாமின்னு எடுத்துக்கிறேன். நாம் தமிழர் கட்சியில் சீமான்னு எடுத்துக்கிறேன். தவெக கூட்டணியில் விஜயின்னு எடுத்துக்கிறேன். இப்போ காங்கிரஸ் கட்சி முதல்வராக்கணும்னு யாரை சொல்லுவாங்க? சீமானையா? சரி, காங்கிரஸ் இருக்கிற அணிக்கு சீமான் போவாரா?
அந்த ஒரு கேள்வி இருக்கு சார்.
சரி, விஜயை வந்து முதலமைச்சராக்குவோம் அப்படின்னு வந்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி எல்லாம் அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்களா? சரி, ஆப்ஷன் இல்லைங்க. அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிடணும். அவங்க புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். கணக்கு வந்து வந்தாங்கன்னா கையை காட்டினாங்கன்னா ஓட்டு விழுந்துரும்னு. ராஜீவ்காந்தியும் சோனியா காந்தி, ராஜீவ்காந்தியும் ஜீப் ஓட்டுவாருங்க. அப்போ 89 கண்ணால் பார்த்த விஷயங்கள் நான் பத்திரிகையாளர்கள். 16 முறையோ 15 முறையோ வந்தார் தமிழ்நாட்டுக்கு பிரதமர். வீடு வீடா போவார், குடிசை குடிசையா நுழைவார், கூழெல்லாம் வாங்கி குடிப்பார். 26 சீட்டு வந்துச்சு, பெரிய வெற்றி. 26 எம்எல்ஏங்கிறது நான் பெரிய வெற்றின்னு நினைச்சேன். ஆனால் சஸ்டெயினே பண்ணலை, அந்த எஃபர்ட்டை சஸ்டெயின் பண்ணலை. தனியாக வளர்ந்துருக்கணும் அவங்க. அடுத்த ஒரு 3-4 மாதங்க ஜெயலலிதா சசிகலா 2 பேரும் பாண்டிச்சேரியிலேருந்து பை கார் ரிட்டர்ன் ஆகிறாங்க. ஒரு லாரி வந்து மோதிருச்சுங்க. லாரியோட முகப்புல அது நம்ம லாரிக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்தெந்த கட்சி இருக்கோ அந்தந்த கட்சி படத்தை போட்டுருவாங்க மேலே முகப்புல போர்டு வச்சு. திமுக கொடி இருந்துச்சு அந்த லாரியோட முகப்புல. திமுக தான் சதி பண்ணிருச்சு, திமுக கொடி போட்ட லாரி, இந்த கரூர் மாதிரி கான்ஸ்பிரசி தியரி. அது வந்து கண்டசாக்காருங்க, இவங்க வர்ற காரு கண்டசாக்காரு. கண்டசாக்கார் அப்படி மெயின் ரோட்டில் வந்து இப்போ தங்க நாற்கர சாலையெல்லாம் கிடையாது, சாதாரண ரோடு தான் அது. அதுலேருந்து குறுக்க வந்து மோதிருச்சு. கொஞ்சம் அடி, கண்ணிலெல்லாம் கொஞ்சம் அடி. தேவி மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்கோம். நாங்கள் எல்லாம் நின்றுட்டு இருக்கோம். நம்ம நண்பர் ஒருத்தர் இன்னமும் ஒரு பத்திரிகையாளர் தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான மோட்டார் காடு, ஒரு பரபரப்பு, விவிஐபி வராருனாங்க. என்னன்னு பார்த்தா பிரதமர் ராஜீவ்காந்தி வந்து இறங்குறாருங்க டெல்லியிலிருந்து. என்னன்னு கேட்டால், இல்லை ஜெயலலிதா சசிகலா அவங்களுக்கு அடிபட்டுருக்கு, அதை பார்க்க வந்திருக்காருனாங்க. மேலே போனாங்க, பார்த்தாங்க. அப்பவுமே தெரிஞ்சு போச்சு இது அவ்வளோதான், மூப்புனாரே இதோட கையை கழுவிட்டாங்கடா. ஏன்னா வாழப்பாடி நின்று எல்லா வரவேற்பு ஏற்பாடு பண்றாரு. அப்போ அதிமுக கூட்டணி நோக்கி இவங்க போறாங்க. ஏன்னா 89 தேர்தல் உடனே வந்துருச்சு. அப்போ எம்பியோட ப்ரெஷர் வருது. இப்போ 2029 தேர்தல் 3 வருஷம் கழிச்சு வருது. இப்போ எந்த ப்ரெஷரும் இல்லை. ஆளாளுக்கு ஒரு அபிப்பிராயம் சொல்லிட்டு இருக்காங்க. முற்றுப்புள்ளி வைக்கல அப்படின்னா, இது தொடர்புள்ளியா நீண்டுகிட்டே போச்சு அப்படின்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி டபக் ஆயிரும்.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். உங்கள் நேரத்திற்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி சார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.